பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் ஸம்ஸம் நீரின் மாபெரும் மகிமையும் நவீன மருத்துவ உலகில் அதற்கு காணப்படும் முக்கியத்துவமும். ஸம்ஸம் நீர் என்பது இஸ்லாத்தில் ஒரு பரிசுத்தமான நீரூற்று. இது சவுதி அரேபியாவின் மக்கா நகரில் அமைந்துள்ள புனித கஅபாவிற்கு அருகில் உள்ளது. இந்நீர் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவரின் தாயார் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹுவின் கருணையால் வழங்கப்பட்டது என்று வரலாறு கூறுகின்றது. இது இஸ்லாமியர்களிடையே ஒரு புனித நீராகவும் நன்மை நிறைந்ததாகவும் கருதப்படுகின்றது. ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உடன் பாலைவனத்தில் தாகத்தால் தவித்து நீர் தேடி சஃபா மற்றும் மர்வா எனும் இரண்டு மலைகளுக்கிடையில் ஏழு முறை ஓடினார்கள். அப்போது அல்லாஹுவின் அருளால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது உதவியுடன் நிலத்திலிருந்து ஒரு நீரூற்று புறப்பட்டு வந்தது. அதுவே ஸம்ஸம் நீராகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஸம்ஸம் நீர் என்பது எதற்காக குடிக்கப்படுகின்றதோ அதற்காகவே அது பயனளிக்கும். ஆதாரம் இப்னு மாஜா. ஸம்ஸம் நீரை ஒருவர் எந்த நோக்கத்திற்காக குடிக்கின்றாரோ அதற்கு அல்லாஹ் மூலம் வழங்குவார் என்று அர்த்தம். இது ஒரு ஆன்மீக மருந்தாகவும் நோய்களுக்கு இலையாக்கும் சக்தியாகவும் கருதப்படுகின்றது. ஹஜ் மற்றும் உம்ரா கடமைகளின் போது ஸம்ஸம் நீரை பருகுவது ஒரு முக்கிய அம்சமாகும். அதனை குடித்து தங்களது பிரார்த்தனையை செய்வார்கள். மிகவும் தூய்மையானது. பல ஆய்வுகள் ஸம்ஸம் நீர் மிகவும் தூய்மையானது, அதில் பாக்டீரியாக்கள் அல்லது சேதப்படுத்தும் துகள்கள் காணப்படுவதில்லை என்று உறுதியாக்கப்பட்டுள்ளது. ஸம்ஸம் நீரில் இயற்கை மிகுந்த கல்சியம், மெக்னீசியம் போன்ற பல கனிமச் சத்துக்கள் உள்ளன. இவை உடலுக்கு தேவையான சக்தி மற்றும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். மருத்துவ ஆய்ச்சிகள் ஆராய்ச்சிகளின்படி ஸம்ஸம் நீர் சிறுநீரகங்களை சுத்தமாக்கும், மிதமான பித்த நீரிழிவு குறைக்க மற்றும் உடல் சக்தியை மேம்படுத்த உதவுகின்றது. மேலும் இது மனதிற்கு அமைதியை அளிக்கும். இரண்டாயிரத்தி பதினொன்றில் சவுதி ஆராய்ச்சியாளர்கள் செய்த ஒரு ஆய்வில் ஸம்ஸம் நீரில் ஆன்டிபாக்டீரியல் பண்பு குறித்து உறுதியாக்கப்பட்டது. இது சில பாக்டீரியாக்களுக்கு எதிராக இயற்கையாகவே போராடும் தன்மை கொண்டது. நமக்கு கிடைக்கும் பாடங்கள். ஸம்ஸம் நீர் என்பது அல்லாஹுவின் கருணையின் ஓர் அடையாளம். அதனை நாம் மதிப்புடன் எடுத்துக்கொண்டு சுகாதார நோக்கிலும் ஆன்மீக நோக்கிலும் பயன்படுத்த வேண்டும். நம்முடைய நோய்கள், நோக்கம், மன உளைச்சல், பாவம் ஆகியவற்றிலிருந்து மீட்க அல்லாஹுவிடம் பிரார்த்தித்து இந்த நீரை பருக வேண்டும். ஸம்ஸம் நீர் ஒரு இஸ்லாமியர் வாழ்வில் புனிதமானதொரு அரிய பொக்கிஷமாகும். நவீன அறிவியலும் இதன் மகத்துவத்தை ஒப்புக்கொண்டு விட்டது. இது அல்லாஹ் கொடுத்த ஒரு பரிசாகவே நாம் பார்க்க வேண்டும். நோய்களுக்கும் நம்பிக்கைக்கும் நன்மைக்கும் வழிகாட்டும் அருள் நீராகும். அல்லாஹ் தந்த இந்த நீர், அதில் அருள் நிறைந்துள்ளது. வஸ்ஸலாம்.